பணத்தை சம்பாதிக்கணும்னா நிறைய வலிகளை தாங்கிக்கணும். அது ஒரு வலிகள் நிறைந்த உலகம். பணத்தை நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்கல்ல, எப்படி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னா அது ஒரு வலிகள் நிறைந்த உலகம். அதுக்குள்ளே நீ எப்படி அமைதியாக நடந்துக்கிற அப்படிங்கிறதான். நிறைய வந்து இழப்புகள் ஏற்படும், நஷ்டம் ஏற்படும். அதுக்கு பார்த்து பயந்துக்கிட்டு நீ வெளியே நிற்கக்கூடாது. நீ அந்த பணத்தை சம்பாதிக்கிற உலகம் இருக்குல்ல, அது ஒரு உலகம். அங்கே நிறைய நிறைய வலிகள் இருக்கும். நிறைய பேர் ஏமாற்றுவாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி தரமாட்டாங்க. அப்புறம் நம்பிக்கை துரோகங்கள் இருக்கும். அப்புறம் நஷ்டம் ஏற்படும், நிறைய தோல்விகள் ஏற்படும், முயற்சிகள்லாம் தோல்வியில் ஏற்படும், நஷ்டம் ஏற்படும், எதிர்பார்த்தது கிடைக்காது, யாரையும் நம்ப முடியாது. இப்படி நிறைய வலிகள் இருக்கும் அங்கே. அந்த வலிகளில் நீ எப்படி அமைதியாக இருக்கிற? நீ வந்து யாராவது உனக்கு கடன் வாங்கிட்டு திருப்பி தரல, உடனே போய் வாடா ஒண்டிக்கு ஒண்டி எப்படா நீ கடன் வாங்கிட்டு திருப்பி தரலன்னு சண்டெல்லாம் போட்டேன்னா இப்போ நீ உன்னால் பணம் சம்பாதிக்க முடியாது. அந்த வலிகள் நிறைந்த உலகத்தில் உன்னால் எப்படி வாழணும்னு தெரியலன்னு தான் அர்த்தம் உனக்கு. அதனால தான் உன்னால் பணம் நிறைய பேரால் ஏன் பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னா, இந்த மாதிரி யாராவது ஏமாத்துனாங்கன்னா, கடன் வாங்கிட்டு திருப்பி தரலன்னா களத்தில் கோதாவில் இறங்கி சண்டை கண்டை போடுறது, தெரு சண்டை போடுறது, குழாயடி சண்டை மாதிரி போடுறது, இதெல்லாம் வந்து அந்த பணத்தை சம்பாதிக்கிற அந்த வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போவதற்கு தகுதி இல்லைங்கிறது தான் காட்டுது. அதனால் மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி ஏமாற்றாமல் பாதுகாப்பாக இருக்கணும். வலிகள் நிறைந்த உலகத்தில் உனக்கு நிறைய கவசங்கள் தேவைப்படுது, பாதுகாப்பு கவசங்கள் தேவைப்படுது. நீ அங்கே வலிகள் நிறைந்த உலகத்தில் போய் நீ நான் மற்றவங்களை ஏமாத்துறது அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஏமாற்ற முடியாது. அப்போ நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் உன்னால் தொடர்ந்து அந்த வலிகள் நிறைந்த உலகம், அது பணத்தை சம்பாதிக்கிற உலகம் இருக்குல்ல, வலிகள் நிறைந்த உலகம். அந்த உலகத்தில் நீ பாதுகாப்பாக இருக்கணும்னா நேர்மைங்கிற பாதுகாப்பு கவசத்தை அணிஞ்சிக்கணும். மற்றவங்களை ஏமாத்துறது அப்படின்னா அப்போது மற்றவங்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறது தான் உன்னுடைய நோக்கமாக மாறிடும். அப்படிலாம் இல்லாமல் உன்னுடைய தொழிலில் நீ பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீ இந்த மாதிரி ஏமாற்றக்கூடாது. கடன் வாங்கினா அதில் நேர்மையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும், நம்பிக்கையை பெற வேண்டும். அப்போ தான் நீ தொடர்ந்து முன்னேற முடியும். அப்படிலாம் இல்லாமல் யாரையும் ஏமாற்றிட்டு நான் மட்டும் போயிடலாம் அப்படின்னு நினச்சினாக்கா அந்த உலகத்துக்குள்ளே உன்னால் சர்வே பண்ண முடியாது. அதனால தான் பெரும்பாலான மக்கள் ஏன் வந்து அந்த உலகத்துக்குள்ளே போக முடியாது. அதுபோல் நல்ல கடினமாக உழைக்கணும், அது ஒரு வலி. கடினமாக உழைப்பதற்கு தயாராக இருக்கணும், அது ஒரு வலி. இல்லை என்னால் உழைக்க முடியாது அப்படின்னா அந்த வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே, பணத்தை அதிகமாக சம்பாதிப்பதற்கான அந்த வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே உன்னால் போக முடியாது. அப்போது ஒரு அளவுக்கு தான் உனக்கு கிடைக்கும். மாத சம்பளம் ஏதாவது ஒரு இடத்துல யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துட்டு மாத சம்பளம் வாங்கிட்டு நீ வீட்டுக்கு வந்துடுவ, அவ்வளோதான். அதுக்கு மேலே சம்பாதிக்கணும்னா வலிகள் நிறைந்த ஒரு உலகத்துக்குள்ளே நீ போகணும். கடினமாக உழைப்பதற்கு 24 மணி நேரமும் உழைப்பதற்கு நீ தயாராக இருக்கிறியா, அதான் வலிகள். இல்லை நான் வந்து சனி நேரம்னா லீவு எனக்கு, அப்புறம் 8 மணி நேரம் வேலை பார்ப்பேன், அதோட முடிஞ்சது. 24 மணி நேரமும் நீ உனக்கு அந்த அப்புறம் திரும்ப லீவு முடிஞ்சு எப்போ வேலைக்கு போகிறேன்னா அப்போ தான் அந்த வேலையை பற்றி யோசிப்பேன். இந்த மாதிரி இருக்கிறதில்ல. வேலைங்கிறது ஒரு வலி. பணத்தை சம்பாதிக்கிற நீ ஒரு வேலை பார்க்குறதுன்னா அது வலி. அப்படின்னா அது சனி நேருக்கு அந்த வலிக்கு லீவ் விடுறது, அப்படின்னா உன்னால் அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும். 24 மணி நேரம் எனி டைம், வருடத்தின் அத்தனை நாட்களும் நீ வந்து ஒரு டென்ஷனாக இருக்கணும். ஒரு டென்ஷன்னா என்ன, வலிகளை தாங்கிக்கிற அந்த இடம். அப்போ தான் உன்னால் பணம் சம்பாதிக்க முடியும். அதனால் ஏமாற்றங்கள், இழப்புகள், நஷ்டங்கள், தோல்விகள், இப்படி வாய்ப்புகள் கிடைக்காது. திரும்பவும் போராடணும், விடாமுயற்சி, வாய்ப்புகளுக்காக திரும்பவும் போராடுறது, விடாமுயற்சி, கடின உழைப்பு, இப்படி இந்த வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போனால் தான் ஒரு அளவுக்கு மேலே சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா மாத சம்பளம், மாதம் ஆனால் ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறேன், அங்கே போனால் சம்பளம், சனி ஞாயிறுனா லீவு, வேலையை மறந்துடுவீங்க. திரும்ப வேலை செய்யும்போது அந்த வேலையை உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ முடியும். அதனால் வந்து ஒரு யாராவது ஒருத்தர் ஏமாத்திட்டாருன்னா உடனே தெரிஞ்சு கொலையாளி சண்டை மாதிரி போய் சண்டை போடுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா சூழ்நிலையிலையும் அமைதியாக இருக்க கற்றுக்கணும். ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு ரொம்ப வெற்றி அடைஞ்சால் ரொம்பவும் சந்தோஷப்படுறது, வெற்றி கிடைக்காதான்னு ரொம்ப எதிர்பார்த்து இருக்கிறது, வெற்றி தோல்வி எல்லாத்தையும் ஒரு சமம், வெற்றி தோல்வி ஏமாற்றம், நம்பிக்கையின்மை துரோகம், நம்பிக்கை துரோகம் எல்லாத்தையும் அமைதியாக கவனிக்கணும். அமைதியாக கவனிச்சாதான் அதில் வந்து நிதானம் இழக்காமல் பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். 24 மணி நேரம் உழைப்பதற்கு தயாராக இருக்கணும். உடல் உழைப்பு, கடின உழைப்பு, அது வேறு வலியாக இருக்கும். இப்படி வலிகள் நிறைந்த உலகம்தான் அதிகப்படியான பணத்தை சம்பாதிப்பதற்கு தேவைப்படும். வலிகளை பார்த்து பயந்தீங்கன்னா நீங்கள் வெளியே தான் இருப்பீங்க. மாத சம்பளம் வெளியில் என்ன கிடைக்கும்னா உங்களுக்கு மாதம் ஆனால் சம்பளம் கிடைக்கும், தினக்கூலி கிடைக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும்னா நிறைய வலிகளை சந்திக்கிற தயாராக இருக்கணும். உள்ளே போகணும், நிறைய பாதுகாப்பு கவசம்லாம் போட்டு அப்போ தான் போனால் நிறைய பணம் சம்பாதிக்கணும்.